ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennagal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை தை மாதத்தில் வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்று நீங்கள் செய்யக்கூடாத ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏகாதசி அன்று செய்யக்கூடாத விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் சரியாக கடைபிடித்தாலே போதும், உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennagal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் ஏகாதசி வரும். அதாவது ஒரு மாதத்துல இரண்டு முறை ஏகாதசி வரும். அந்த ஏகாதசி தினத்துல நீங்க பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி வருகின்ற வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசியில நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி செய்தாதான் நமக்கு வாழ்க்கையில முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருந்த பலனும் சரி, ஏகாதசி என்று பெருமாளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாகவே நிறைய கடவுள்கள் வழிபாடு நம்ம செய்வோம். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா முதன்மை கடவுளாக இருப்பவர்கள் மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மும்மூர்த்திகள்ல பெருமாளும் ஒருத்தர். நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் நிறைய மாதங்கள் இருந்தாலும் இந்த ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்தோன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏகாதசி விரதம் மாதம் மாதம் வரும். அதுலேயும் மார்கழி மாதத்துல வருகின்ற வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி தான் தை மாதத்துல வருகின்ற ஏகாதசியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே ஏகாதசி அப்படின்றது சந்திரனுடைய ஆதிக்கத்தை இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த சுழற்சி முறையில வரக்கூடிய நாளை தான் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் தெளிவாக பார்த்தோம்னா அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வருகின்ற பதினோராவது திதி தான் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக நீங்கள் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். என்ன செய்யணும் அப்படின்றத முதலில் சொல்லிடுறேன், அதற்கப்புறமா என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டில் பெருமாளுடைய படம் இருந்தால் நல்லா தொடச்சி துளசி மாலை சாத்துங்க. வாசனையான மலர்கள் வைக்கணும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசியை வாங்கி கொடுக்கணும். அடுத்தது வீட்டில் நெய் தீபம் கட்டாயமாக ஒன்று ஏற்றணும். நெல்லிக்கனி தீபம் தவறாமல் ஏற்றலாம். இரண்டு நெல்லிக்கனி தீபம் ஏற்றலாம். இந்த நெல்லிக்கனி தீபம் எப்படி ஏற்றுவது நம்முடைய சேனலில் பதிவுகள் இருக்குது. தெய்வீக எண்ணங்களில் நிறைய இதை பற்றின தகவல்கள் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் பலன் பெறலாம். அடுத்தது வாசனையான மலர்கள் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் வைங்க.
ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. பெருமாளுக்குரிய எளிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, ஏகாதசி அன்று விரதம் இருந்து யாரோ ஒருத்தர் வழிபாடு பண்றீங்களோ அவர்களுக்கு நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். விரதம் அப்படின்றது நீங்க முழுவதும் உபவாசம் இருக்கலாம், இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஆனால் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அன்னம் தொடக்கூடாது அப்படின்றது இந்த ஏகாதசி விரத நியதிகளில் முக்கியமான ஒன்று. உங்களால் விரதம் இருக்க முடிந்தால் விரதம் இருங்க, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்கு. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையோடு பெருமாளுக்குரிய ஒரு நாளோடு ஏகாதசி வந்திருப்பது விசேஷம். அதனால சில விஷயங்களை செய்யாதீங்க. என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க சில விஷயங்களை அன்றைய தினம் செய்யக்கூடாது. என்னன்னு பார்த்துடலாம். விரதம் நீங்கள் இல்லைன்னா கூட இந்த விஷயங்களை செய்யாதீங்க. ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. முக்கியமாக துளசி இலைகளை ஏகாதசி அன்று நீங்கள் பறித்தீங்கன்னா அது நாராயணனை அவமதிப்பதாக அர்த்தம். துளசி இலைகள் வேணும்னா முதல் நாளே பறித்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருந்தால் பறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது, ஏகாதசி திதியில் வீட்டில் இறந்தவர்களுக்கு நினைவு நாள் வந்தால் அன்று திதி எதுவும் செய்யக்கூடாது. அதாவது அவர்களுக்கு அந்த தர்ப்பணமோ அந்த திதியோ எதுவுமே செய்யக்கூடாது. ஏகாதசி திதியில் இறந்தவர்களுக்கு நினைவு நாள் வந்தால் அதற்கு பதிலாக மறுநாள் துவாதசி அன்னைக்கு திதி கொடுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் விரதம் இருப்பவர்களை கேலியோ கிண்டலோ செய்யக்கூடாது. அவர்களை அவதூறாக பேசக்கூடாது, தீய சொற்கள் சொல்லி பேசக்கூடாது. யாரெல்லாம் ஏகாதசியில் விரதம் இருக்கின்றார்களோ அவர்கள்கிட்ட இந்த விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. அடுத்தது, ஏகாதசி அன்று விரதம் இருக்கிறவங்க கோவில்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கூட வாங்கி சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் விரதம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இல்லை விரதத்தை நிறைவு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலில் கொடுக்கின்ற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். அடுத்தது, நீங்கள் அதற்கு மீறி பிரசாதம் தெரியாமல் வாங்கிட்டீங்கன்னா கூட அங்கே இருக்கின்ற குழந்தைகள்கிட்டையும் பெரியவர்கள்கிட்டையும் நீங்கள் கொடுத்துடலாம். அதே போல் உண்ணாமலும் உறங்காமலும் ஏகாதசி விரதம் இருந்தவர்கள் மறுநாள் துவாதசி அன்று பகல்ல தூங்கக்கூடாது. துவாதசி அன்று நெல்லிக்கனி பிரசாதம் செய்து இறைவனுக்கு படைத்து விட்டு நீங்கள் அந்த உணவை எடுத்துக்கலாம் துவாதசி தினத்தில். இப்படி செய்தீங்கன்னா முழுமையாக உங்களுக்கு விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்க ஏகாதசி அன்று. உங்களுக்கு ஸ்ரீமன் நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. முக்கியமாக பெண்கள் இதை கவனத்தில் கொண்டு இந்த ஏகாதசி விரதத்தை முழுமையாக கடைபிடியுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennagal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.